அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 23/6/2024 அக்ஷயா 657வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா அதாவது 380. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 3ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா 893 கொடுத்துருந்தோம். இதில் 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 893 கொடுத்துருந்தோம். 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 08 கொடுத்துருந்து ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டில் 3ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பெருக்கல் முறையில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 065 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 530. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 3ஆம் நம்பரும் 0. எனக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 380. 3ஆம் நம்பர் ஏ போலியும் 0 பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து வின்வின்னை தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 943 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 764 பெருக்கல் 943 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 943 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இங்கே பாருங்கள் 720 452. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 452 நோட் பண்ணிக்கிறோம். 452. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது பாருங்கள் 765 அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது 765 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 943 இதை கால்குலேட் பண்ணோம்னா 721 395. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 395 நோட் பண்ணிக்கிறோம். 395. இதில் 2 நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 9ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் 159. அஞ்சாம் நம்பர் பி போலியும் 9ஆம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 159 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 159 பெருக்கல் 943 இதை கால்குலேட் பண்ணோம்னா 149 937. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 937 நோட் பண்ணிக்கிறோம். 937. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 833. மூணாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 833 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 833 பெருக்கல் 943 இதை கால்குலேட் பண்ணோம்னா 785 519. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 519 நோட் பண்ணிக்கிறோம். 519. இதில் 2 நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் 1ஆம் நம்பரும் 531. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் 1ஆம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 531 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 531 பெருக்கல் 943 இதை கால்குலேட் பண்ணோம்னா 500 733. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 733 நோட் பண்ணிக்கிறோம். 733. அடுத்து பார்த்தீங்கன்னா 908 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணோம்னா 856 244. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 244 நோட் பண்ணிக்கிறோம். 244. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 269. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 269 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 269 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணோம்னா 253 667. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 667 நோட் பண்ணிக்கிறோம். 667. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 772. ஏழாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 772 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணோம்னா 727 996. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 996 நோட் பண்ணிக்கிறோம். 996. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 789. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 789 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 943 இதை கால்குலேட் பண்ணோம்னா 744 027. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 027 நோட் பண்ணிக்கிறோம். 027. அடுத்து பார்த்தீங்கன்னா 663 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 943 இதை கால்குலேட் பண்ணோம்னா 625 209. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 209 நோட் பண்ணிக்கிறோம். 209. அடுத்து பார்த்தீங்கன்னா 574 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 943 இதை கால்குலேட் பண்ணோம்னா 541 282. இதில் கடைசியில் இருக்கும் மூணு நம்பர் 282 நோட் பண்ணிக்கிறோம். 282. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 244. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 244 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 943 இதை கால்குலேட் பண்ணோம்னா 230 092. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 092 நோட் பண்ணிக்கிறோம். 092. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 495. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 495 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 495 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணோம்னா 466 785. இதில் கடைசி நம்பர் 785 நோட் பண்ணிக்கிறோம். 785. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 889. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 889 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 889 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 838 327. இதில் கடைசி நம்பர் 327 நோட் பண்ணிக்கிறோம். 327. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 210. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 210 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 943 கால்குலேட் பண்ணோம்னா 198 030. இதில் கடைசி மூணு நம்பர் 030 நோட் பண்ணிக்கிறோம். 030. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 24/6/2024 Win Win 775வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 210. ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரையும் வச்சு வின்வின்னோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 407, பி போர்டில் 853, சி போர்டில் 289. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 482 058. அடுத்தது 739 752 459.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 088. அடுத்து பார்த்தீங்கன்னா 032, 452, 759, 770 88. அடுத்து 732, 082. அடுத்து பார்த்தீங்கன்னா 432, 059. அடுத்தது 789. அடுத்தது 439, 458, 789. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் உள்ள நண்பா. 482, 032, 452. அடுத்து பார்த்தீங்கன்னா 059, 732. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா 48, 05, 73, 78, 45, 03. பிசி போர்டில் பார்த்தோம்னா 88, 82, 58, 39, 32, 89. ஏசி போர்டில் பார்த்தோம்னா 42, 08, 79, 72, 48, 49. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 7, 2. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நண்பா. நன்றி நண்பா.